நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கும் பல முனை எதிரிகள், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல் களத்தில் 14 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய செயல்பாடுகளை செய்து வருகின்றன. பல்வேறு மக்கள் பணியை நாம் தமிழர் கட்சி செய்தாலும் நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கென்று கட்சி துவங்கிய நாள் முதல் இன்று வரை ஒரு கூட்டமே இருந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது 14 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கூட்டம் அதிகமாகி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பதுதான் காரணமாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி ஒரு வருடத்தில் அழிந்துவிடும் அல்லது 2 வருடத்தில் அழிந்துவிடும், எப்படியாவது நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தோல்வியுற்று தானாகவே மூடிவிடுவார்கள் அந்த கட்சியை என்றெல்லாம் எதிரிகள் எதிர்பார்த்த காலம் போய் தற்பொழுது என்னடா இது, நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலுக்கும் இவ்வளவு பெரிய வளர்ச்சி விகிதத்தை அடைகின்றது, எப்படியாவது முடக்க வேண்டும் என்று எதிரிகள் எதிர்பார்ப்புக்கு நேர் எதிர்ப்பாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் ஆரம்பத்தில் தானாக முடங்கி விடுவார்கள் என்று நினைத்தார்கள், பிறகு அவர்களே முடக்க நினைத்தார்கள், பிறகு தற்பொழுது முடக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தமிழர் கட்சி மேலோங்கி வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. 1-8.3% அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானுடைய ஆணித்தனமான இலக்கை நோக்கிய பயணம்தான் காரணம். எந்த விதமான இடர்பாடுகளையும் தன் கண்டுகொள்ளாமல் நேரடியாக நம்முடைய இலக்கை நோக்கி தான் நாம் பயணிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் எண்ணமும் தான். மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாக தங்களுடைய அர்ப்பணிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அதில் பயணிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தான் இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுகின்ற உறவுகள் என்ற ஒற்றை வார்த்தையால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் பல லட்ச உறவுகள் இணைந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதனுடைய பயனாக இதனுடைய செயல்பாட்டின் உச்சமாக பார்க்கப்படுவது எதுவென்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றல்ல இரண்டல்ல, 1 லட்சம் அல்ல 2 லட்சம் அல்ல, கிட்டத்தட்ட 36 லட்ச வாக்காளர்களை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. ஏன் 36 லட்ச மக்கள் வாக்காளர்களை நாம் தமிழர் கட்சி பெற்றது என்றால் அதற்கு காரணம் இருக்கின்றது. தமிழ் மண்ணில் இதுவரை இருந்த அரசியலை தவிர்த்து புதியதோர் அரசியலையும் புதியதோர் பாதையையும் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தையும் வைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்ற காரணத்தினாலேயே ஒன்றல்ல ரெண்டல்ல 36 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார்கள். அது மட்டுமல்லாமல் 8.3% வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுக்க வைத்தார்கள். மேலும் தமிழ்நாட்டின் அத்தியாவசியமாக நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. உணவு எப்படி முக்கியமோ, உடை எப்படி முக்கியமோ, இருப்பிடம் எப்படி முக்கியமோ, அதுபோன்று தமிழர்களுக்கு நாம் தமிழர் கட்சி அடிப்படை முக்கியமாக தற்பொழுது மாறி நிற்கின்றது. எனவே அந்த அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக ஆதரவை அதிகப்படுத்துவதுதான் எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு சாரார் விரும்பலாம், அல்லது ஒரு மதத்தார் விரும்பலாம், அல்லது ஒரு சாதியினர் விரும்பலாம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு களத்தில், அரசியல் களத்தில் அனைத்து தரப்பு மக்களும் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக, மீண்டும் மீண்டும் வளரக்கூடிய ஒரு கட்சியாக, எல்லோராலும் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக தற்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதனுடைய வளர்ச்சி என்பது 2026 தேர்தலில் நிச்சயமாக தெரிந்துவிடும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.